பசி பிறந்ததும் ருசி பிறந்தது, ருசி பிறந்ததும் பசி பிறந்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? நன்றி, மிக்க மகிழ்ச்சி என்று தலைப்பு பார்ப்போம். நெற்றியில் திருநூறு வெள்ளை நிறம், இது இது என்றால் பகல். நெத்தியில் பொட்டு, இது கருப்பு, புரியுதுங்களா? இது வந்து இரவு. பகலையும் இரவையும் துணையோடு நம்ம வாழ்வோம். சப்ஜெக்ட் எப்படி பார்த்தீங்களா? என் வீடியோ கண்டினியூவாக பார்த்துனோம், எத்தனை மாற்றி மாற்றி சொல்கிற பார்த்தீங்களா? மற்றவங்க பாருங்கள், ஒரே ஒரு மந்திரத்தை வச்சுட்டு வாழ்நாள் முழுவதும் அதையே சொல்லணும். அரைச்சமாவே அரைச்சிங்கணும், புதுசாக அரைக்கக்கூடாது, புரியுதுங்களா? கோதுமாவை அரைச்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் கோதுமாவு தான் அரைக்கணும், அரிசி மாவு அரைக்கக்கூடாது, கடலப்பருப்பு மாவு அரைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு மந்திரத்தை பிடிச்சிக்கினாங்கன்னா அதையே சொல்லி கிடப்பாங்க, புரியுதுங்களா? நான் பாருங்க மாற்றிக்கினே இருப்பேன், புரியுதா? அதனால் கொஞ்சம் சிந்திங்க, புரியுதுங்களா? இது வந்து எந்த குருக்கிட்ட நீங்கள் போனாலும் சரி, அவர் ஒரு மந்திரத்தை வச்சுன்னுவார். அந்த குரு கீழே ஐம்பது லட்சம் பேர் இருந்தால் ஐம்பது லட்சம் பேர் அந்த மந்திரத்தையே சொல்லணும். இது இது நமக்கு தேவையா? இப்போ நம்மளுக்கு பாருங்கள், உங்கள் மனசு பிடிச்ச மாதிரி சொல்லுங்கள். இப்போ இதெல்லாம் நான் சொன்னேன்னா இதில் நீங்கள் கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள், புரியுது? சுதந்திரம் உங்களுக்கு, புரியுதுங்களா? ஐயா சூப்பராக சொல்லி கொடுக்குறீங்க ஐயா, இது மாதிரி அங்கே சொல்லி கொடுக்கலங்க ஐயா, புரியுதா? ஒன்னே ஒன்று சொல்லி கொடுத்துட்டாங்க ஐயா. உண்மை ஒத்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நானே அப்படி தானே இருந்தேன், அடிமையாக இருந்து தானே வெளியே வந்தேன் நான், புரியுதுங்களா? அதனால் சரி, இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, கொஞ்சம் கடந்து உள்ளே போவோம். இந்த உடலுக்குள்ளே தவம் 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 தவம். ஆளுக்கு ஆளுக்கு தவம் பண்ணுறேங்க, தவம் பண்ணுறேங்க. நான் நானே அப்படி தாங்க பண்ணிக்கின்னு இருந்தேன். தவம் பண்ண நான் பெரிய ஆள், புரியுதுங்களா? நான் எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்கிறேன், பெரிய நான் அறிவாளி. ஆமாம், அறிவாளின்னு நினச்சின்னு இருந்தேன். ஆனால் இப்போ தான் புரிஞ்சுது, அந்த அறிவு ஐம்பது சதவீதம் தான் உதவும். ஐம்பதுக்கு மேலே தாண்டிச்சுனாவே அது சிக்கலில் உருவாக்கி விட்றோம், பொய்கிட்டு இழுத்து மூடும், அது புரிஞ்சுக்கினேன். ஆனால் உணர்வு என்பது நூறு சதவீதம் உண்மை. ஆனால் பிறருக்கு கடத்தவே முடியாது. இப்போது நான் உணர்ந்தேன், அதை வந்து அறிவின் மூலியமாக கடத்துகிறேன், தெளிவாக பாடம் நடத்துகிறேன். எப்படி நான் உணர்ந்தேன் அதை அறிவின் மூலயமா நான் வந்து கடத்துகிறேன். அறிவின் மூலயமா தெரிஞ்சுக்கின்னு, புரியுதுங்களா? உணர்வுகிட்ட நீங்கள் அதை கலந்துருங்க. சப் ஐயா என்னங்க ஐயா ஒரே குழப்புறீங்க, குழப்பில் தெளிவாக நடத்துகிறேன், புரியுதுங்களா? அறிவோ ஐம்பது சதவீதம் ஏற்றுக்குங்க. இப்போ நான் உணர்ந்தேன்னா அறிவின் மூலயமா தான் அதை வந்து விளக்க முடியும். ஆனால் நான் அறிவு சுத்தமாக ஒதுக்கலை, இங்கே கூர்ந்து சிந்திக்கணும். ஐம்பது சதவீதம் அறிவு என்பது நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். அறிவுக்கிட்ட உஷாராக இருக்கணும். உணர்வுக்கிட்ட நீங்கள் நூறு சதவீதம் சரணாகதி, புரியுதுங்களா? அப்போ எல்லாரும் தவம் செய்கிறேன் தவம் செய்கிறேன் தவம் செய்கிறேன்ட்டாங்க. நான் தவம் இப்போ ஏன் கற்றுக் கொடுக்குறதுன்னா, ஏங்க தவம் செய்ய மாட்டேன்றாங்க யாருமே, புரியுதா?
அது யாருமே சரியாக செய்யறதில்ல அந்த தவத்தை, புரியுதுங்களா? கற்றுக்கின ஆளு கூட சரி ஒரு நேரம் செய்கிறாங்க, ஒரு நேரம் செய்ய மாட்டுறாங்க. அப்போ இந்த பூமியில் எட்நூறு கோடி பேர் மக்கள்களும் எது நிரந்தரமாக செய்கிறார்கள் என்றால் ஓய்வு எடுக்கிறார்கள், புரியுதுங்களா? ஓய்வு எடுக்கிறாங்க. அதனால தான் அதுக்கு வந்து தவனு தூக்கிட்டு ஓய்வு நினைக்கிறேன். சுயமாய் சிந்திக்கணும். நம்ம ஒன்று கற்றுக் கொடுக்குறோன்னா அதை ஒழுங்காக செய்யலை, செய்யாத நம்ம எது கற்றுக் கொடுக்கணும்? நான் நான் சிந்திச்சிட்டேன். இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் சிந்திக்க போகிறீங்கன்னு தெரியல. புரிஞ்சுதுன்னா இதுக்குள்ளே வாங்க, புரியலன்னா ஏற்கனவே ஒன்று புரிஞ்சதில் உள்ளே போயிங்களா அதில் மகிழ்ச்சியாக போங்க, புரியுதுங்களா? மற்றவங்கள தவறுன்னு நான் சொல்ல, எனக்கு புரிஞ்சு போச்சு, அதிலேருந்து வெளியே வந்துட்டேன் நான். அப்போது எல்லா மக்கள்களும் உலக சமாதானம் உலக சமாதானம்னு சொல்லி டோட்டல் ஃபெயிலியர். நானும் அதை நடத்திக்கின்னு இருந்தேன், உலக சமாதானம்னு நான் வந்து நடத்திங்கிறாங்க. நீங்கள் தவன்னு பிரித்து ஏற்று போனால் தவம் பண்ணாதவங்களாம் போய் உங்கள் பின்னாடி வந்துடுவாங்களான்னா சிந்திச்சிட்டிங்கள, வரமாட்டாங்க, புரியுது? அப்போ அவங்களும் வரணுன்னா ஓய்வு. அப்போ அந்த ஓய்வு என்பது உண்மை. அப்போது ஒரு மணி நேரம் நான் உழைச்சேன் அப்படின்னா பத்து நிமிஷம் ஓய்வு எடுப்பேன். இன்றைக்கி ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் கடினமாக வேலை செஞ்சேன், இருபது நிமிஷம் நான் வந்து அமைதியாக உட்காந்து ஓய்வு எடுத்தேன். ஓய்வு எடுக்கும்போது இங்கே தான் நீங்கள் கடந்து புரிஞ்சுக்கணும். ஓய்வு எடுக்கும்போது என்ன நடந்ததுன்னா அறிவும் மனதையும் விளக்குவேன். மனம் ஒடுங்குகிறது ஒடுங்குகிறதுன்னு பலர் சொல்லுவாங்க, சொல்லட்டும். மனம் என்பது அமைதியாக கண்ணை மூடி என்னுடைய உடலுக்குள் நான் கவனிக்கிறேன், என்னுடைய சுவாசத்தினுடைய நான் பேசுகிறேன், நான் உண்மையை உணர வேண்டும் என்று மனம் அறிவோடு கலக்கிறது. ஏகப்பட்ட சிந்தனைகள் வருகிறது. கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே சிந்தனை குறைகிறது, அறிவினுடைய ஆதிக்கம் குறைகிறது, உணர்வினுடைய ஆதிக்கம் பெருகுகிறது. அப்புறம் லாஸ்ட்டாக அமைதியாக நிற்கிறது. அதே மனம் உணர்வோடு கலந்து விட்டது. உணர்வோடு கலந்து விட்டதும் அப்படியே அமைதி நிலையில் இருக்கிறது. இப்போ புரிஞ்சிடுச்சிங்களா? அறிவினா ஏன் ஒரு அறிவே தெய்வம், அறிவே பிரபஞ்சகம், அறிவே இயக்குது. படித்தவங்க எல்லாருமே பார்த்தோன்னா அறிவு சொல்கிறது தான் ஏற்றுக்குவாங்க. மீ நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. பார்க்கலாம், ஏதோ சொல்லிக்கிறார் யோசிக்கிறான்னுவாங்க இந்த சப்ஜெக்ட்லாம் கேட்டு. ஏன்னா அவங்களுக்கு அறிவு தான் தெய்வம். ஏன்னா படிப்பு தான், விஞ்ஞானம் தான் அவங்களுக்கு வந்து, புரியுதுங்களா? அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது அவங்கள. ஆனால் இதை நீங்கள் ஆய்வு எடுத்து இது புரிஞ்சுதுன்னா இதுக்குள்ளே வாங்க. அப்போது மனம் என்பது அறிவோடு இருக்கும் பொழுது நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும் அறிவு. உணர்வு என்பது நல்லது மட்டுமே செய்யும். இந்த உடல் உயிர் வாழ்வதற்காக அனைத்தும் செய்யும். இதை புரிந்து கொள்ளுங்கள், ஓய்வெடுங்கள். ஒரு மணி நேரம் உழைத்திருன்னா பத்து நிமிஷம் ஓய்வு எடுங்கள். அப்போ தான் இந்த உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அனைத்து நோய்களும் எதில் குணமடையும் என்றால் உணர்வில் குணமடையும், அறிவில் குணமடையாது. இது என்னுடைய புரிதல். ஆய்வெடுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.